இன்றைய முக்கிய செய்திகள்.
ஹரியானா சட்டமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் பிரபல மல்யுத்த வீரர் வினேஷ் போகத் காங்கிரசில் இணைவார் என்று பேசப்பட்டு வருகிறது. இதனை உறுதி செய்யும் விதமாக ரயில்வே துறையில்தான் வகித்து வந்த பொறுப்பை வினேஷ் இன்று ராஜினாமா செய்திருக்கிறார். ஹரியானாவில் கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு பெரும் சறுக்கல் ஏற்பட்டது. இதை பயன்படுத்தி எப்படியாவது ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என காங்கிரஸ் தீவிரமாக திட்டமிட்டு காய்களை நகர்த்தி வருகிறது. இந்த பிளானின் மாஸ்டர் மூவ்தான் வினேஷ் போகத்தை காங்கிரசில் இணைப்பது. மல்யுத்த போட்டியில் பயிற்சி பெறும் பெண் வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டதாக புகார் எழுந்தது. இந்த புகாரை எழுப்பியதிலும் அதை போராட்டமாக மாற்றியதிலும் வினேஷ் போகத் பங்கு மிகப்பெரியது.